வணக்கம். இன்று கார்த்திகை மகாதீபம். மகாதீபம் அப்படின்னாலே நம்ம அன்னைக்கு நிறைய அகல் விளக்குகள், குத்து விளக்கு அதெல்லாம் நம்ம ஏற்றுறது வழக்கம். அதுலேயும் இந்த அகல் விளக்குகளை நம்ம கொஞ்சம் அதிகமாகவே ஏற்றுவோம். பொதுவாக மகாதீபத்தன்று இருபத்தேழு அகல் விளக்குகள் ஏற்றணும். அதற்கு மேற்படியும் நம்ம ஏற்றலாம், அது தவறொன்றும் இல்லை. ஆனால் கண்டிப்பாக அந்த பெரிய தீபத்தன்று ஒரு இருபத்தேழு விளக்கு, அதுக்கு அடுத்த நாட்கள்களில் பதினோரு விளக்கு, ஏழு விளக்கு அல்லது இருபத்தேழை தாண்டியும் எண்ணிக்கைகளை அதிகப்படுத்தலாம், அதில் தவறில்லை. ஸோ இந்த மாதிரி அதிகப்படியான விளக்குகளை ஏற்றும்போது ஒவ்வொரு விளக்குகளுக்கும் இந்த மாதிரி மஞ்சள் தடவி குங்குமம் வைக்கிறதுக்கு ரொம்ப நாழியாகும் இல்லையா? அதுக்கான எளிய முறை தான் இந்த மாதிரி நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா. ஒரு இது அகலமான ஒரு தட்டில் மஞ்சளை ஒரு கெட்டியான ஒரு பேஸ்ட் மாதிரி பதத்தில் நீங்கள் குழப்பி வச்சுக்கிட்டு அகல் விளக்குகளை இந்த மாதிரி அந்த வாய்ப்பகுதிகளை மட்டும் அதில் டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈவனாக ஒரே மாதிரி மஞ்சள் வந்து அப்ளை ஆகிருக்கும். அதற்கு மேற்கூடி நம்ம வந்து ஒரு குச்சியை வச்சுட்டு சின்ன சின்ன குங்குமத்தை அதை தொட்டு தொட்டு அழகாக சின்ன சின்னதாக குங்குமத்தை நம்ம தொட்டு வச்சோம் அப்படின்னா ஈஸியாகவும் முடியும். அதே நேரத்தில் நம்மளுக்கு வேலையும் சீக்கிரம் முடியும். பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக மஞ்சள் மங்களகரமாக அப்படியே நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மஞ்சளை டிப் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஃபியூ மினிட்ஸ் ஒரு கொஞ்சம் நேரம் ஃபே ஃபேன் காற்றுல அப்படி கொஞ்சம் உலர விட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் விட்டு நீங்கள் திரி போடலாம். ஏன்னா ஈரமாக இருக்கும் போதே திரி போட்டிங்க அப்படின்னா திரி அந்த மஞ்சளில் நனையும் போது உடனே பொருதிக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் நேரம் நம்ம இந்த மாதிரி டிப் பண்ணி ஃபேன் காற்றுல உலர வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெய் போட்டு அகல் விளக்கு ஏற்றலாம். அது மாதிரி நம்ம அகல் விளக்கு இன்றைக்கி ஏற்றும்போது வாசலில் வைத்து விட்டு தான் அதுக்கப்புறம் பூஜை ரூமுக்கு வரணும். ஏன்னா வெளியே இருக்கிற தெய்வத்தை இன்றைக்கி உள்ளே அழைக்கிறோம், வீட்டுக்குள்ளே அழைக்கிறது தான் ஐதீகம். இந்த வழிபாட்டு முறை உங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நீங்களும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாத்துக்குமே அந்த திருவண்ணாமலையாரின் அருளும் ஆசையும் கெற்று பரிபூரணமாக வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.